அனைவருக்கும் வணக்கம். பாஞ்சாலி சபதம் கேள்விப்பட்டிருப்போம். ஏதாவது மரம் சபதம் எடுத்து கேள்விப்பட்டிருப்போமா? இல்லை இல்லை. ஆனால் இப்போ நம்ம ஒரு மரத்தோட சபதத்தை தான் பார்க்க போகிறோம். என்ன மரம்னு யோசிக்கிறீங்களா? வாழை மரம். ஆமாங்க, ஒரு வாழை மரத்தின் சபதத்தை தான் என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். வாழை மரத்தின் சபதம் அப்படின்றத ஒரு கவிதை வடிவில் கொடுத்திருப்பவர் மு மேத்தா. கவிதைக்கு போகலாமா? வளமான சூழ்நிலையில் வளர்வேன், ஆனால் வறியவரின் கைகளிலே தவழ்வேன். மலிவான விலையில் நான் கடைகளிலே கிடைப்பேன். ஏழை மக்களது ஆப்பிள் மரம் என்று பெயர் எடுப்பேன். மரங்களில் நான் ஏழை, எனக்கு வைத்த பெயர் வாழை. மரங்களில் நான் ஏழை, எனக்கு வைத்த பெயர் வாழை. கருத்தாங்கி பிள்ளையினை பெற்றெடுத்து கண்மூடும் புத்திரி நான். எனக்கு கீழே குருத்துவிடும் கன்றுக்கு வழியை விட்டு குறிப்பறிந்து ஒதுங்குவதால் தலைமுறையின் தத்துவத்தை புவிக்கு காட்டும் தடயம் நான். தலைமுறையின் தத்துவத்தை புவிக்கு காட்டும் தடயம் நான். வானத்தை தொடுவதற்கு கனவு காணும் வழக்கமில்லை, என்னிடத்தில் மயக்கம் இல்லை. மானிடரின் புழுதிக்கால் பதியும் இந்த மண்ணுடன் என் உறவதிகம். ஆதலாலே மரங்களில் நான் குட்டை மரம், மனிதர்களின் கைகளுக்கு இலகுவாக எட்டும் மரம். மரங்களில் நான் குட்டை மரம், மனிதர்களின் கைகளுக்கு இலகுவாக எட்டும் மரம். மானிடர் செய்யும் சிவப்பு விளம்பரம் மதிலின் முதுகில் மாட்டியிருக்கும். நானோ தானாய் எழுந்து தட்டி கட்டிய தரையின் பச்சை விளம்பர பலகை. அழைப்பிதழ்கள் திருமணத்தின் அறிமுகங்கள், நாங்கள் அடையாள மரங்கள். கல்யாண வீடுகளில் காவலுக்கு நிற்கும் துவார பாலகர்கள். குட்டை மரம் எனும் குறையை என் பெரிய இலைகளால் பெயர்த்து தகர்த்தவன் நான். குட்டை மரமெனும் குறையை என் பெரிய இலைகளால் த பெயர்த்து தகர்த்தவன் நான். என் இலைகள் மயிலிடம் கடன் வாங்காத பச்சை நரம்புகளால் ஆன தோகைகள். என் இலைகள் மயிலிடம் கடன் வாங்காத பச்சை நரம்புகளால் ஆன தோகைகள். கலைகளில் இன்றியமையாத சமையற்கலை என் இலை வாகனத்தில் ஏறி வரும்போது விரல் வரவேற்பு விரைவாக கிடைக்கும். என் இலைகள் உபசரிப்பின் இலக்கியங்கள், விருந்தினரின் அந்தஸ்தை எடை போடும் இயந்திரங்கள். என் இலைகள் உபசரிப்பின் இலக்கியங்கள், விருந்தினரின் அந்தஸ்தை எடை போடும் இயந்திரங்கள். சோற்று பூமியின் சொர்க்க வாசல்கள், ஏழை வயிறுகளின் லட்சிய கனாக்கள். சோற்று பூமியின் சொர்க்க வாசல்கள், ஏழை வயிறுகளின் லட்சிய கனாக்கள். இந்த மனிதர்கள் உண்பதற்கு முன்னர் உணவு இலை என்பார்கள். உண்டு முடித்த பின்னர் எச்சில் இலை என்று எறிந்து விடுவார்கள். கூடத்தில் மரியாதை பூச்சு, குப்பை தொட்டிகளில் எங்கள் ஆயாச மூச்சு. தொட்டி இலையையும் துடைத்து சாப்பிட இந்த தேசத்தின் தெரு ராஜாக்கள் ஒருவரோடு ஒருவர் கட்டி புரள்கிற போது எதிர்கால இருட்டை எண்ணி பதைக்கிற என் இதய வேதனைக்கு உவமைகள் ஏது?
தொட்டி இலையையும் துடைத்துச் சாப்பிட இந்த தேசத்தின் தெரு ராஜாக்கள் ஒருவரோடு ஒருவர் கட்டி புரள்கிற போது எதிர்கால இருட்டை எண்ணி பதைக்கிற என் இதய வேதனைக்கு உவமைகள் ஏது? மனித மரங்களை பார்த்து பார்த்து மற்ற மரமெல்லாம் வேர்த்து வேர்த்து மனப்புழுக்கத்தின் குலுங்கல் அதில் வந்து கனிந்தவை பழங்கள். பகை மூட்டி பழுக்க வைக்கும் பழங்களினால் உலகில் பாகிஸ்தானில் நடந்தது போல பாகப்பிரிவினை நடக்கும். புகை மூட்டி பழுக்க வைக்கும் என் புரட்சி பழங்களினால் பூவயிறு சிரிக்கும், பொலிவிழந்த உடல் செழிக்கும், மறுபடியும் உழைப்பதற்கு புது வலிமை பிறக்கும். புகை மூட்டி பழுக்க வைக்கும் என் புரட்சி பழங்களினால் பூவயிறு சிரிக்கும், பொலிவிழந்த உடல் செழிக்கும், மறுபடியும் உழைப்பதற்கு புது வலிமை பிறக்கும். சீவாத தலையோடு பிறருடைய தலையை சிங்காரம் செய்வதற்கு பூச்சரங்கள் தொடுக்கும் பாவாடைக்காரிகளின் நளின விரலோடு பழக்கமுள்ள நாருக்கு படைப்பாளி நான். அந்த நார்கள் என்னுடைய உடை உரிப்புகள், சத்தம் போடாத சதை கிழிசல்கள். பூவை போல் உயர்பிறப்பு இல்லாத நாரை பூக்களுடன் சேர்த்து வைத்து சம மரியாதை வாங்கி தந்ததென் சுயமரியாதை. பூவை போல் உயர் பிறப்பு இல்லாத நாரை பூக்களுடன் சேர்த்து வைத்து சம மரியாதை வாங்கி தந்தது என் சுயமரியாதை. என் மட்டை சட்டையோ சோர்ந்த நாசிக்கு சுறுசுறுப்பு கொடுக்கும் மூக்குப்பொடியின் தூக்கு தூக்கி, புகையிலை தூளின் பொட்டல பெட்டகம். மரங்களில் நான் ஏழை, எனக்கு வைத்த பெயர் வாழை. மரங்களில் நான் ஏழை, எனக்கு வைத்த பெயர் வாழை. எப்போதும் நான் என் இலைச்சிறகுகளை விரித்தே வைத்திருப்பதால் பறக்க தயாராயிருக்கும் மிக் விமானம் போல் பார்வைக்கு தெரிகிறேன். இதனால் இந்த மண்ணில் பெருகி வரும் மாபெரிய கொடுமைகளை, கோடியிடி தாக்குதலை, கூக்குரலின் ஆர்ப்பரிப்பை, கொலைகளது கணக்கெடுப்பை கண்டு மனமொடிந்து மனமிடிந்து என்றேனும் என்றேனும் ஒரு நாள் இந்த பூமியிலிருந்து பறந்து போய்விடுவேன் என்று எவரேனும் எதிர்பார்த்தால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். நான் மண்ணில் வேரோடி மாநிலத்தில் கால் பதித்து வீசும் புயற்காற்றை விழும் வரைக்கும் நின்றெதிர்ப்பேன். மண்ணில் வேரோடி மாநிலத்தில் கால் பதித்து வீசும் புயற்காற்றை விழும் வரைக்கும் நின்று எதிர்ப்பேன். நின்றெதிர்த்த முடிவினில் நான் நிலத்தில் விழுந்துவிட்டால் என் கன்றெதிர்க்கும், கன்றுடைய கன்றெதிர்க்கும், கன்றுகளின் கன்றெதிர்க்கும். நான் வெட்ட வெட்ட துளிர்ப்பேன், தழைப்பேன், இறப்பின் மடியினில் கண்கள் விழிப்பேன். என் ஒவ்வொரு இறப்பும் ஒவ்வொரு பிறப்பு, ஒவ்வொரு பிறப்பும் தனித்தனி சிறப்பு.
என் ஒவ்வொரு இறப்பும் ஒவ்வொரு பிறப்பு, ஒவ்வொரு பிறப்பும் தனித்தனிச் சிறப்பு. மானுட சந்ததி மறையாத சந்ததி. நானும் அந்த ஜீவ சங்கிலி அறுந்துபடாமல் தொடர்ந்து வருகிற தவிப்பின் துடிப்பு. பூமியின் புல்லரிப்பு, புதுமைகளின் இணைப்பு, புதுயுகத்தின் கனைப்பு. நான் தனி வாழை அல்ல, வாழையடி வாழை. நான் தனி வாழை அல்ல, வாழையடி வாழை.